ஆன்லைன் கிளாஸ்ல தவம் எல்லாம் அட்டன் பண்ணேன். இருந்தாலும் நேரடியாக அம்மாவுடைய அந்த வந்து தீட்சை எனக்கு கிடைக்கணும்னு நினச்சிட்டே இருக்கும் பொழுது தான் இந்த மௌனம் இது போட்டிருந்தாங்க. இந்த தவங்கள் கொடுத்த போது பார்த்தீங்கன்னா அந்த உணர்வு வந்து வேற எங்குமே கிடையாது. அதாவது ஒரு பாட்டு பாடி தவத்துக்குள்ள நம்மளை இவ்வளோ அளவுக்கு கொண்டு போவாங்களான்றது எனக்கே வந்து ரொம்ப ஆச்சரியமா இருந்தது.
கர்மா வந்து உங்களுக்கு கிடையவே கிடையாது, நீங்கள் வந்து எல்லாம் வந்து இறைவனோட லீலை தான் அப்படிங்கிறத டப்புன்னு போட்டு உடச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் எனக்கு வந்து அந்த உண்மை உரைத்தரல சாயங்காலம் சொல்லும்போது எனக்கு வந்து என்னால் தாங்க முடியலை.
மௌனத்தை அந்த வந்த முதல் நாளே அந்த ஒரு மௌனத்திலே அந்த உடல், மனம், உயிர் எல்லாமே தூய்மையாயிடுச்சு. அதனால் இந்த மௌனம்ன்ற அந்த ஒன்றுத்தையும் என் வாழ்க்கையில் தொடர்ந்து நான் கடைபிடிப்பேன். அப்புறமா இறைவன் பால் எப்பவும் பக்தி செலுத்துங்க. அந்த பக்தின்ற அந்த ஒன்றுத்தையும் நான் இப்போ எடுத்துகிட்டு போகிறேன்.
நம்மளுக்கு ஒரு வழி நடத்த வாழும் குரு கண்ணெதிரில் இருக்க வேண்டும். ஏனென்றால் நம்மளுடைய தவறுகளை அவர்களால் மட்டுமே கண்டறிய முடியும், சுட்டி காட்ட முடியும், சரி செய்ய முடியும். அவ்வாறு இறைநிலைக்கு தெரிந்த வழிகாட்டுகின்ற குரு அம்மா அவர்களை நான் வணங்குகின்றேன், மனப்பூர்வமாக இருக்கின்றேன். அவர்கள் சொல்ற ஒரே ஒரு வார்த்தையும் எந்த ஒரு சூழ்நிலையும் வைராகியத்தை விட்டு விடாதீர்கள் என்ற மனதில் கொண்டு நான் இனிமேல் அந்த பயணத்தை மேற்கொள்கின்றேன்.